அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் தை கிருத்திகை. முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களாக நமக்கு நிறைய நாட்கள் வருது. பொதுவாக பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானினுடைய வழிபாடு நல்ல ஏற்புடையதாக இருக்கும். நம்முடைய பிரச்சனைகளை போக்கிக் கொள்வதற்கு இந்த நாட்கள் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதை தொடர்ந்து தைப்பூசமும் வரப்போது, தை கிருத்திகையும் வரப்போது. மாதா மாதம் கிருத்திகை வரும். அந்த கிருத்திகையில் நாம் மாவிளக்கு போட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் வீடு சுபிக்ஷமாக இருக்கும். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, வீடியோ போடுவதற்காக சொல்லுகின்ற வார்த்தைகளும் அல்ல, அனுபவபூர்வமாக உணர்ந்து உங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள். இதில் பார்த்திங்கன்னா கடவுளின் அனுகிரகம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வார்த்தைகள் எல்லாமே கடவுள் சொன்னதாகவும் கடவுள் மனித ரூபமாக சொன்னதாகவும் அவர்களுடைய அந்த ஒரு அதாவது சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்முடைய நினைவில் நிற்கும், அது செயலாக மாறும். சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த விஷயம் அவர்களுடைய அந்த காதுகளுக்கே போகாது, அது நினைவிலும் நிற்காது, செய்யவும் மாட்டாங்க. அப்போது அந்த மாதிரி நமக்கு தோணுது, யாரோ ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, அது நமக்கு செய்யணும்னு தோணுது அப்படின்னாக்கா அது நிச்சயமாக கடவுள் உங்களை செய்ய சொல்கின்றார் என்பதாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுவே சிலருக்கு பார்த்திங்கன்னா அது காதுகள்லையே போய் சேராது, மனசுலையும் நிற்காது. அப்படி காதுகளில் போய் சேர்ந்து மனதில் நின்னாலும் செய்யணும்னு தோணாது. அப்பேற்பட்டவர்களுக்கு கடவுளினுடைய அந்த ஒரு இது இல்லை அப்படின்னு நாம் நினச்சிக்கலாம். ஏன்னா தவறாக நினைக்காதீங்க, இருக்கக்கூடிய உண்மை இதுதான். அடுத்து நாம் இதை பற்றி இன்னும் டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். அதாவது தை கிருத்திகைக்கு உண்டான அந்த ஒரு விஷயத்தை பற்றி நாம் பார்ப்போம். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாளைய தினம் நமக்கு தை கிருத்திகை ஒரு நன்னாள், 6/2/2025, தை மாதத்தினுடைய 24வது நாள் தை கிருத்திகை என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான நாள். ஆறு படை வீடுகளிலேயும் இந்த தை கிருத்திகை ரொம்பவே விமர்சையாக கொண்டாடப்படும். மாதா மாதம் கிருத்திகை வரும். அந்த மாதா மாத கிருத்திகையில் நிறைய பேர் மாவிளக்கிட்டு வழிபாடு செய்வாங்க. இந்த மாவிளக்கிட்டு வழிபாடு செய்வது வீட்டினுடைய முன்னேற்றத்திற்கு இந்த மாவிளக்கு போடுவது உறுதுணையாக இருக்கும். அப்படி போட முடியாதவர்கள் ஆடி கிருத்திகை மற்றும் தை கிருத்திகை மற்றும் கார்த்திகை கிருத்திகை என்று மாவிளக்கு போட்டு முருகப்பெருமானை விமர்சையாக கொண்டாடுவாங்க. உங்களுடைய வீட்டில் என்ன பழக்கம் இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பொதுவாக என்ன செய்யணும் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
இந்த தை கிருத்திகை என்று முருகப்பெருமானுக்கு மாவிளக்கு தயார் பண்ணி வடை, பாயாசம், பொரியல், சாம்பார், ரசம், சாதம், பருப்பு, நெய் இதெல்லாம் இட்டு முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் வைத்து வெற்றிலை, பாக்கு, பழம் இது எல்லாத்தையும் நாம் வந்து சமர்ப்பணம் செய்து சோடச உபசார பூஜையை செய்து அஷ்டோத்திரம் சொல்லி பூக்களால் அர்ச்சனை செய்து வணங்குவது ரொம்ப சிறந்தது. இதில் வந்து எங்களுக்கு இப்படி தாங்க முடியும், இது முடியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்களும் இருக்கிறாங்க. சிலர் வந்து எங்களுக்கு இது பழக்கம் இல்லை என்பவர்களும் இருக்கிறாங்க. எது எப்படியாக இருந்தாலும் முருகனுக்கே உகந்த நாள் என்பதினால நீங்கள் வந்து கொஞ்சமாக பச்சரிசியை வந்து தண்ணீரில் ஒரு அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு அந்த அரிசியை எடுத்து ஒரு புதிய காட்டன் துணி அல்லது பழைய துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பயன்படுத்தாத துணியாக இருந்தால் ரொம்ப சிறந்தது. அப்படி நீங்கள் பயன்படுத்தினதாக இருந்தாலும் அதை நல்லா அலசி போட்டு எடுத்துக்கங்க. எடுத்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா அதில் வந்து இந்த அரிசியை வந்து நல்லா காய வைங்க. வீட்டுக்குள்ளேயே தான் காயணும். நாம் வந்து அந்த அரிசியை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நாம் வந்து அந்த கைகளில் ஒட்டாத மாதிரி இருக்கணும். நம்ம எடுத்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு அது கொஞ்சமாக காஞ்சா போதும். அதை மிக்சியில் வந்து நல்லா இட்டு நம்ம மாவு மாதிரி பொடி செஞ்சுக்கணும். சிலர் வந்து ஜல்லடை வச்சு ஜல்லிப்பாங்க, சிலர் ஜல்லிக்க மாட்டாங்க. எப்படி போட்டாலும் பரவாயில்லை. அந்த மாவு வந்து எடுத்து அதில் வந்து வெல்லம் போட்டு நல்லா கலந்து மலை மாதிரி செய்து அடுத்து இந்த பிடி கொழுக்கட்டை செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த அதாவது அரிசி, ஈர அரிசி மாவு வெல்லம் போட்டு அந்த கலவையை அந்த பிடி கொழுக்கட்டை மாதிரி ரெண்டு செஞ்சு பக்கத்தில் ரெண்டு பக்கத்துலேயும் அந்த மலை மாதிரியான பகுதியில் ரெண்டு பக்கத்துலேயும் வச்சுட்டு அந்த மலை மாதிரியான பகுதியில் நெய்யிட்டு பூத்திரி ரெண்டு திரியை ஒன்றாக இணைத்து நாம் வச்சு தீபம் போட்டு லைட்டாக மஞ்சள் குங்குமம் வைக்கணும். ஏன்னா நாம் வந்து சாப்பிடுகின்ற பொருள் இல்லையா, நிறைய வைக்காமல் கொஞ்சமாக நாம் வச்சு விட்டுட்டு பூ வச்சுட்டு முருகப்பெருமான்கிட்ட இதை நாம் தயார் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து தயார் பண்ணி வச்சாச்சு. அடுத்து முருகப்பெருமானுக்கு சோடச உபசாரம் உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் செய்யலாம். ஆவாகயாமி, அர்க்யம் சமர்ப்பயாமி, ஆசனம் சமர்ப்பயாமி, பாத்தியம் சமர்ப்பயாமி. அடுத்து வந்து ஸ்நானம் சமர்ப்பயாமி, ஸ்நான அனந்தரம் சுத்தாச்சமணியம் சமர்ப்பயாமி, வஸ்திரம் சமர்ப்பயாமி, அக்ஷதம் சமர்ப்பயாமி, கந்தம் தாரயாமி, ஹரித்ர குங்குமம் சமர்ப்பயாமி. இப்படி சோடசோபசார பூஜை இருக்குது. இவற்றை வந்து நாம் செய்யலாம். மந்திரபூர்வமாக சொல்லி இவற்றை நாம் செய்யணும். இதெல்லாம் முடியாதுங்க எங்களால் அப்படின்னா நீங்கள் வந்து முருகப்பெருமானினுடைய போற்றிகள் அஷ்டோத்திரம் இருக்கும், அதை வந்து 108 முறை சொல்லி அந்த 108ஐயும் நாம் சொல்லி பூக்களால் அர்ச்சனை செய்து நாம் வந்து பஞ்ச உபசார பூஜையை வந்து நாம் வந்து பெருமாளுக்கு, முருகப்பெருமானுக்கு செய்யலாம். அதாவது ஒரு புஷ்பம் எடுத்துக்கோங்க, சந்தனத்தில் தொட்டு முருகருக்கு வச்சுடுங்க. இதில் வந்து 2 உபசாரம் சரியாயிடும். அதாவது புஷ்பம் கந்தம் சமர்ப்பயாமி, சந்தனத்தை வந்து அப்படி சொல்லுவாங்க. அடுத்து வந்து தூபம் அக்ராபயாமி, தீபம் தரிசயாமி, தூபத்தை வந்து காட்டுங்க, ஊதுவத்தி அல்லது வந்து நீங்கள் அந்த சாம்பிராணி போடுறீங்க அப்படின்னாலும் இதெல்லாம் தூபம் கீழே வரும். அடுத்து தீபம் தரிசயாமி, ஒரு 3 திரிகளோ அல்லது 2 திரிகளோ ஒன்றாக இணைத்து கொஞ்சமாக நெய் விட்டோ அல்லது எண்ணெய் விட்டோ ஒரு தனியாக தீபத்தை ஏற்றி வச்சுட்டு தீபம் தரிசயாமி அப்படின்னு சொல்லும்போது இந்த தீபத்தை காட்டணும். நாம் தீபம் காட்டிட்டு அடுத்து வந்து நீங்கள் நைவேத்தியம், அடுத்து வந்து தேங்காய் பூ அதெல்லாம் வந்து நீங்கள் வைப்பது, அதாவது சமைத்த சாப்பாடு இது எல்லாத்தையும் வச்சு படையல் மாதிரி போட்டு செய்வீங்க இல்லையா, அது எல்லாத்தையும் நீங்கள் செய்து முடிப்பது ஒரு அற்புதமான வழிபாடு. மாலை நேரத்தில் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு வழிபாடு செய்வது சிறந்தது. நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபத்தை ஏற்றுறாங்க, 6 தீபங்களை ஏற்றுறாங்க. எது எப்படியாக இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு ஒரு 6 தீபங்களை ஏற்றி வச்சு 6 முறை வலம் வந்து கந்த சஷ்டி கவசமோ கந்த குரு கவசமோ கோவிலில் அமர்ந்து பாராயணம் பண்ணிட்டு வருவது சிறந்தது. சிலர் வந்து 6 படை வீடுகளுக்கும் போவாங்க. அது அவரவர்களுடைய சக்தி, விருப்பம், இப்படி இதை பேஸ் பண்ணி அது அமையும். நம்ம வீட்டுக்கு பக்கத்திலேயே முருகப்பெருமானியினுடைய கோவில் இருந்தால் அங்கு சென்று முருகரை தரிசனம் செய்தாலே போதும். இப்படி நாம் செய்யும்போது நோய்கள் அகன்று அடுத்து கடன்கள் வந்து இல்லாமல் இருக்கும், வீடு கட்டுகின்ற யோக்கியம் ஏற்படும், அனைத்து விதமான சௌக்கியங்களும் ஏற்படும். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.